குபேரன்கிறவர் நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை பாதுகாத்து வச்சுக்குவார். இப்படி ஐஸ்வர்யேஸ்வரருடைய அந்த உதவி கிடைக்கும்போது நமக்கு பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறது மட்டும் இல்லை, ரொம்ப பக்குவமானது. இந்த அஞ்சு பொருளை நாம் வீட்டில் வைக்கும்போது குபேர சம்பத்து நம்மளை அறியாமலே நம்மளை தேடி வரும். ஒன்றும் சொல்ல தெரியலைனாலும் ஓம் குபேராய நம, ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு சொல்லுங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வசியம் வசியம் வசியம்னு சொல்லுவாங்க. குபேர வசியம், சொர்ணாகர்ஷண பைரவர் வசியம், இப்படி எத்தனையோ வசியங்கள் அவங்கவுங்க விருப்பப்படுற மாதிரியெல்லாம் வசியங்கள். இந்த குபேர வசியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குபேரன்கிறவர் நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை பாதுகாத்து வச்சுக்குவார். அந்த மாதிரி வந்து குபேரனுக்குரிய பவர். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம ராவணனுடைய சகோதரன். ராவணனுடைய சகோதரன் தான் குபேரன். ஒரு காலகட்டத்தில் வந்து குபேரன்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பூரா பிடிங்கிட்டு போயிட்டாங்க. யார்? ராவணன். அப்போ இவர் வந்து எல்லா விதமான சொத்து பத்துக்கள் பொ பொருளாதாரத்தெல்லாம் இழந்துட்டு தனியாக இருக்கும்போது சிவனை வந்து வழிபாடு பண்ணுவார். அப்போ சிவனை வந்து வழிபாடு பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படிங்கிற ரூபத்தில் கையில் அந்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த கலசத்தின் மூலமாக அந்த நவ ரத்தினங்கள், இப்போ இந்த மாதிரி பணம், பொருள், காயின், இது மாதிரி தங்கம், வெள்ளி, இது மாதிரி எல்லா விதமான உலோகங்களையும் வந்து ஐஸ்வர்யேஸ்வரர் வந்து குபேரனுக்கு கொடுத்ததாக அந்த வரலாறு சொல்லப்படுது. அதுவே மகாலட்சுமி வந்து உடன் இருந்து அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட சேர்ந்து தன்னுடைய அந்த இதையும் வந்து வாங்கிக்கிட்டா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குபேரன் சம்பத்துக்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த அவரும் நமக்கு வந்து உதவி செய்யணும். அப்படி ஐஸ்வர்யேஸ்வரருடைய அந்த உதவி கிடைக்கும்போது நமக்கு பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறது மட்டும் இல்லை, ரொம்ப பக்குவமானது. ஏன்னா குபேரனுக்கு சப்போர்ட்டிவாக வந்து ரெண்டு பேர் எப்பயுமே இருப்பாங்க. ஒம்பது நவநிதிகள்னு சொல்லக்கூடியது. அந்த நவநிதிகளில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியவங்க சங்கநிதி, பதும நிதின்னு சொல்லக்கூடியது. இந்த சங்கநிதி பதும நிதி தான் ஒரு பக்கத்தில் இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து நவரத்தினங்களை வச்சுருப்பார், இன்னொருத்தர் வந்து தங்க காசு, வெள்ளி காசு. ஏன்னா இப்போ தான் வந்து பேப்பரில் வரக்கூடிய பணம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து வெள்ளி காசு, தங்க காசு, பித்தளை காசு இது மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்தது. அந்த மாதிரி நாணயங்களை வைத்திருப்பாங்க. அப்போ நம்மளுடைய தேவைகளுக்கு நவரத்தினமோ பொருளாதாரமோ மேம்படணும் அப்படின்னா, இந்த குபேர சம்பத்துக்கள் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சு பொருளை நம்ம வீட்டில் எப்பயுமே வச்சுக்கணும். இந்த அஞ்சு பொருளை நாம் வீட்டில் வைக்கும்போது குபேர சம்பத்து நம்மளை அறியாமலே நம்மளை தேடி வரும். இந்த அஞ்சு பொருள் என்ன அப்படின்னா, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இப்போ கற்பூரம்னு விற்கிறது எல்லாமே வந்து கெமிக்கல் கலந்தது. அது வந்து எரியணுங்கிறக்காக, அது நின்று எரியணுங்கிறக்காக அந்த கெமிக்கல் கலந்துருப்பாங்க. அந்த கெமிக்கல் கலந்துருக்கிறதுனால அந்த சூடன் வந்து இப்போ சமீப காலமாக கோவில்கள் எல்லாம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கருப்பாக கருப்பு பதிவு அந்த புகை படிகிறதுனால ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பச்சை கற்பூரம் என்னென்னா, நீங்கள் வச்ச உடனே முழுசாகவே அது வந்து தன்னை மாச்சிக்கும். ஒரு பொட்டு கூட அது மிஞ்ச மிச்சம் இருக்காது, எல்லாமே காற்றுல கரைஞ்சி போயிடும். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்துக்கு அப்புறம் லவங்க பூன்னு சொல்லக்கூடிய அந்த கிராம்பூ, கிராம்பூங்கிறது லவங்கப்பூ. இந்த லவங்கப்பூ, அதுக்கப்புறம் ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இந்த அஞ்சு பொருட்கள் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் இப்போ வந்து நம்ம பொருளாதார சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, அல்லது பேங்க்கில் இந்த மாதிரி ஏதாவது பொருள் வந்து நம்ம பணம் புரளக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா, அதில் வந்து உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, அந்த உங்களுடைய தனிப்பட்ட பெருமை உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த அஞ்சு பொருளை பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே பூஜை ரூமில் இந்த அஞ்சையும் பவுடராக்கி ஒரு தீர்த்த செம்பில், அதாவது அந்த உத்திராணி அந்த தீர்த்த கலசம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் இந்த அஞ்சு பொருளை கலந்து தினமும் எடுத்து ஒரு மூணு சொட்டை எடுத்து குடிச்சிட்டு நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு குபேர சம்பத்து மட்டும் இல்லை, குபேர அந்த வருமானத்தை தரக்கூடிய பொருளாதார மேம்பாடு. இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் விருத்தி அடையணும், அல்லது ஏதாவது ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, அந்த அந்த ட்ரேடிங்கில் வந்து ரொம்ப சிறப்பாக பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணும். இப்படி ஏதாவது ஒரு பொருள் பணம் சம்மந்தப்பட்ட அந்த நகைகள் பொருள்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் டெவலப் ஆகணும்னா இந்த குபேர மந்திரத்தை சொல்லி நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாலே அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றும் சொல்ல தெரியலைனாலும் ஓம் குபேராய நம, ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு சொல்லுங்கள். மந்திரம் சொல்ல தெரிஞ்சவங்க குபேர மந்திரம் இருக்குது. அச்சாய குபேராய வைஸ்ரவனாய தனதானிய பதையே தனதானிய நிதையே குபேராயா நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து பிரயோகம் பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு வந்து விருத்தியை கொடுக்கும். ஏன்னா எச்எஸ் அப்படிங்கிறது இந்த கிங்கரர்கள், கிரணர்கள், இது மாதிரியான ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க தான், அசுரர்கள்ட்டேருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் இந்த எச்ஆஸ். எச்ஆஸ்ன்னு சொல்லக்கூடிய இவர்கள் மூலமாக நம்ம பொருளாதாரத்தை வளப்படுத்துகிறதும் பொருளாதாரத்தை பாதுகாத்துக்கிறதும். ஏன்னா பொருள் நமக்கு வரும், அதை வந்து நம்ம சேமித்து வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த பாதுகாப்பு தன்மை நமக்கு வரும். இது மாதிரியான இதுகளை பண்ணுங்கள். அதே மாதிரி சங்கநிதி பதுமநிதியும் சேர்த்துக்குங்க. சங்கநிதியாய நம பதுமநிதியாய நம அப்படின்னு சேர்த்துக்கிட்டு இவங்களெல்லாம் நீங்கள் சேர்த்து வழிபாடு பண்ணிங்கன்னா தடையற்ற பொருளாதாரம் நிறைந்த செல்வம் பெற்று வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.